கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி ரேவதி தான் காட்டுறாங்க. அப்போ ரோஹிணி மயில் வாகனத்துக்கு பார்த்தோம்னா அவங்க வந்து சிங்கம் மாதிரிக்கு அவங்க வேஷம் போட்டுட்டு இருக்கிறாங்க. பச்சளை மருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்கள இந்த மாதிரிக்கு வந்து அதாவது வேஷம் போட்டு அவங்க கூட்டிகிட்டு போகிறோம். அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து சந்திரகலா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னது எல்லா பக்கமும் சேர்லாம் போட்டுட்டு இருக்கிறேன், என்னாச்சு அப்படிங்கவும். அப்போ வந்து அவங்க வந்து வீட்டில் வேலை செய்யப்பட்டவங்க சொல்கிறாங்க, அம்மா உங்களுக்கு இன்றைக்கி விஷயமே தெரியாதா, அம்மா வந்து பச்சளை மருந்து கொடுக்கறதுக்காக வந்து அதாவது கர்ப்பமான பெண்ணுங்கள் எல்லாம் வர சொல்லியிருக்காங்களா, அதுக்காக தான் நான் சேரை போட்டுட்டு இருக்கவும் அப்படின்னு சொல்லவும். இது கிட்டதுமே சந்திரகலா வந்து அவங்கள சந்தேகப்படுறாங்க. இந்த கார்த்தி எந்த வேலையை செய்தாலும் சும்மாலாம் பண்ண மாட்டானே, இதில் அவன் என்ன தில்லுமுள்ளு வச்சிருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா அப்போ ரெண்டு பெண்கள் வந்து வராங்க, அவங்களுடைய ஹஸ்பண்டோட வரவும். அப்போ வந்து சாப்பிட்டுட்டு வந்து அவங்கள உட்காருங்கம்மா அப்படின்னு சொல்லும் போது அடுத்ததாக பார்த்தோம்னா கார்த்தியும் அவங்க ரேவதி வந்து அவங்க ரோஹிணிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு, அதாவது இந்த சாரீ எடுத்து முக்காடு மாதிரிக்கு போட்டுக்கோ, அந்த சாரீ வந்து முக்காடு போட்டிருக்கிறது அந்த முகம் வந்து தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லவும் சரிதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மயில் வாகனத்துக்கு பார்த்தோம்னா அவங்க தாடிலாம் ஒட்டி ஹிந்திக்காரங்க மாதிரிக்கு அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பி விடவும். அப்போ அவங்க ரெண்டு பேருமே வராங்க. இது யாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்திரகலா வந்து கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து கார்த்தி சொல்றாங்க, ஏன் இவங்களாம் மருந்து குடிக்க வரக்கூடாதா என்ன அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சாமுண்டிஸ்வரி வந்து சந்திரகலாவை திட்டுறாங்க. சந்திரகலா நீ சும்மாவே இருக்க மாட்டே அப்படிங்கும்போது, ஆமா இந்த பொண்ணு ஏன் முகத்துல துணியை வச்சு மூடிட்டு இருக்குது, ஏன் அந்த துணியை எடுக்க மாட்டாங்களா அப்படிங்கும்போது, இங்க பாரு இது அவங்களுடைய கலாச்சாரமா இருக்கும், அதுல எல்லாம் நம்ம தலையிடக்கூடாது, நீ கொஞ்சம் பேசாம அமைதியா இருக்க மாட்டியா அப்படிங்கவும். அடுத்தது அங்க பார்த்தோம்னா ரேவதி தான் காட்டுறாங்க. இப்போ ரேவதி வந்து அவங்க பாட்டிக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ பாட்டியும் சொல்ல ரேவதி அப்படிங்கும்போது துர்காவும் பக்கத்துல இருக்கவும் அப்போ வந்து ரேவதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா வந்து பச்சளை மருந்து கொடுக்க போறாங்க, அக்கா அங்கே உட்காந்துருக்குறா, நீ பாக்குறீங்களா பாட்டி அப்படிங்கும்போது, என்னம்மா இதை போய் பாக்குறீங்களான்னு சொல்ற, நீ காட்டுமா அப்படிங்குமோ உடனே வந்து வீடியோ கால்லாம் அவங்க வராங்க. அப்போ பாருங்க பாட்டி அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க ரோஹிணியும் மயில் வாகனத்தையும் காட்டுறாங்க. என்னம்மா வேஷம் போட்டுட்டு இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் கார்த்தி மட்டும் ஏதாவது ஒன்று சொன்னாம்னா கண்டிப்பா அவன் செஞ்சு காட்டிடுவான், அவன் வந்து ரோஹிணிக்கு சாமுண்டீஸ்வரி கையால பச்சளை மருந்து கொடுக்குறேன்னு சொன்னான் பத்தியா, எப்படி அவன் செஞ்சு காட்டிட்டான் பாரு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ ஒவ்வொரு பொண்ணுங்களுக்கா வந்து அவங்க பச்சளை மருந்து கொடுத்து அவங்க ஆசீர்வாதம் பண்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரோஹிணியும் மயில் வாகனமும் வரவும் அப்போ வந்து ரோஹிணிக்கு வந்து பச்சளை மருந்து கொடுக்கும் போது உடனே சந்திரகலா வந்து சொல்றாங்க, ஏம்மா அந்த பச்சளை மருந்து குடிக்கும் போது கூட நீ வந்து முகத்துல உள்ள துணியை வந்து நீ விளக்க மாட்டியா என்ன அப்படிங்கவும், உன் முகத்தை நாங்களும் பார்க்க கூட கூடாது அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரி வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. சந்திரா நீ சும்மாவே இருக்க மாட்டியா அப்படிங்கும்போது, என்னக்கா பச்சளை மருந்து கொடுக்கும்போது அந்த முகத்தை பார்க்கணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன், இதுல என்ன இருக்குது அப்படிங்கவும் அப்ப சந்திரகலாவுக்கு சந்தேகம் வருது. ஆமா ரோஹிணி மயில் வாகனத்தையும் காணல, ஒருவேளை இவங்க வந்திருக்கிறது ரெண்டு பேரும் வந்து அவங்களதான் இருக்குமா, அப்ப ரோஹிணி கர்ப்பமா தான் இருக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தேகம் வருது. ஆனா என்ன சொன்னாலும் சரிதான், அக்கா நம்ம பேச்ச நம்ப போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா நினைக்கவும், அது மட்டும் இல்லாம இந்த கார்த்தி தானே பச்சனை மருந்து கொடுக்கறதுக்காக இவங்களெல்லாம் ரெடி பண்ணி கூட்டிட்டு வந்தான், அவன் எது பண்ணினாலும் அதுக்குள்ள ஏதாவது ஒரு உள்குத்து இல்லாம இருக்காது, இதெல்லாம் அந்த திட்டமா தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா சந்தேகப்பட்டு அவங்க வந்து துணியை வந்து எடுக்க சொல்றாங்க. அதாவது ரோஹிணி முகத்துல இருக்கிற துணியை வந்து விளக்கிட்டு இந்த மருந்து குடிக்க சொல்லவும் அப்ப சாமுண்டீஸ்வரி வந்து தடுக்கிறாங்க. இங்க பாரு, அவங்க கலாச்சாரத்துல நம்ம தலையிடக்கூடாது, இங்க பாருமா நீ முகத்தை துணியை வச்சு மூடின மாதிரிக்கு நீ குடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க ரோஹிணியும் வந்து அந்த மாதிரிக்கு பச்சளை மருந்து அவங்க குடிச்சிருந்தாங்க. அப்போ அவங்க ரொம்ப சந்தோஷப்படுதாங்க. தன்னுடைய அம்மா கையால இந்த மாதிரிக்கு குடிக்கணும்னு சொல்லி நம்ம ஆசைப்பட்டோம், அது நிறைவேறிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா மயில் வாகனமும் ரோஹிணியும் வந்து அவங்க சாமுண்டீஸ்வரி காலில் வந்து அவங்க ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ வந்து அவங்க சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, உங்களுக்கு குழந்தை பிறந்தாங்க கண்டிப்பா நீங்க வந்து என்கிட்ட சொல்லணும் அப்படிங்கும்போது உடனே மயில் வாகனம் சொல்றாங்க, என்னம்மா அப்படி நினைச்சிட்டீங்க, எங்க குழந்தைக்கு நீங்க தான் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போகவும் அடுத்ததான் அவங்க வந்து தன்னுடைய வேஷத்தெல்லாம் மறைச்சிக்கிட்டு நார்மலா வந்துருந்தாங்க. உடனே கார்த்திகிட்ட மயில் வாகனமும் அவங்க ரோஹிணியும் வந்து ரொம்பவே நன்றி சொல்றாங்க. நீங்க மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா அம்மா கையால நான் பச்சளை மருந்து நான் குடிச்சிருக்கவே மாட்டேன் கார்த்தி அப்படிங்கும்போது இதுக்கெல்லாம் எதுக்குங்க நன்றி அப்படிங்கும்போது அப்ப மயில் வாகனம் வந்து அவங்க கார்த்தியை கட்டி பிடிச்சு அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. எதுக்காக இப்படி அழுதுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இல்ல இன்னைக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம் நடந்திருக்குது, இதுக்கு நீ தானே கார்த்தி காரணம், அதுக்காக நான் உனக்கு எத்தனை தடவை நன்றி சொன்னாலும் தகாது அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தி சொல்றாங்க, இப்படிலாம் நீங்க அழுதுட்டு இருக்க கூடாது, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப ராஜராஜன்னு சொல்றாங்க, ஆமா மாப்பிள்ள, அதாவது ரோஹிணி ஆசைப்பட்டபடியே சாமுண்டீஸ்வரி கையாலே பச்சளை மருந்து கொடுக்க வச்சதுக்கு காரணம் நீங்க தானே, அதுக்காக உங்களுக்கு நானும் நன்றி சொல்றேன் அப்படிங்கும்போது என்ன எல்லாரும் இன்னைக்கு நன்றி சொல்றதுக்குன்னே வந்திருக்கீங்களா அப்படிங்கும்போது ஆமா கார்த்தி மாப்பிள்ள, இந்த குடும்பத்துல எவ்வளவோ பிரச்சனை வந்திருக்குது, அந்த எல்லா பிரச்சனையிலையும் ஒண்ணு ஒன்னா வந்து நீங்க சரி பண்ணது நீங்க தானே, அதுக்காக எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க பார்த்தோம்னா சிவனாண்டியை தான் காட்டுறாங்க. அப்ப சந்திரகலாவுக்கு சிவனாண்டி வந்து ஃபோன் பண்றாங்க. என்ன சந்திரா, நாங்க இப்ப அங்கதான் வந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கும்போது ஆ வாங்க வாங்க அக்கா வீட்டில தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லவும் சரி நாங்க அங்க வந்துருதோம் அப்படின்னு சொல்லும் போது சரின்னு சந்திரகலாவும் சொல்றாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா சிவனாண்டி, முத்துவேல், அப்புறமா ஊர் ஜனங்க, அதுக்கப்புறமா வந்து போலீஸ்காரங்கன்னு இவங்க எல்லாருமே வராங்க. அப்ப காளியம்மாள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னைக்கு இருக்குது பாரு, அவளை நடு ரோட்ல நிக்க வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு காளியம்மாள் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் மகனே நீ பயப்படாம போவா அப்படின்னு சொல்லும் போது உடனே சிவனாண்டி, முத்துவேல் எல்லாருமே வந்து அவங்க சாமுண்டீஸ்வரி வீட்டு வாசல்ல வந்துருந்தாங்க. வந்ததுமே சிவனாண்டி வந்து சாமுண்டீஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னது யார் வீட்டு வாசல்ல நின்னு இப்படி கத்திட்டு இருக்கிறா அப்படின்னு ராஜராஜன் சொல்லவும் யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி, கார்த்தி, ரேவதினு வீட்டில் உள்ள அவ்வளோருமே வராங்க. அப்போ சந்திரகலா நினைக்கிறாங்க அவர் வந்துட்டாரு போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து சந்திரகலா வந்து வராங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து வந்ததுமே எதுக்காக நீ இப்போ வந்திருக்கிற, எல்லாருக்கும் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, பிரச்சனை உனக்கு தான் அப்படின்னு சிவனாண்டி சொல்லவும் உடனே கார்த்தி கேட்குறாங்க, உனக்கு இப்போ என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவோ அப்போ சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, உனக்கு இப்போ என்னதான் வேணும், எதுக்காக வீட்டு வாசல்ல இவங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து இப்படி கத்திட்டு இருக்குது அப்படிங்கவும் உடனே வந்து சித்தப்பா அதை எடுங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே அந்த டாக்குமெண்ட் பேப்பரை எடுக்கிறாங்க. அப்போ சிவனாண்டி வந்து இதை படிச்சு பாரு அப்படிங்கிறாங்க. உடனே வந்து இது என்ன டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இது நீ இந்த வீட்டை வந்து எனக்கு எழுதி கொடுத்தது அப்படின்னு சொல்றாவும் இது ஒண்ணுமே புரியாம கார்த்தி வந்து உடனே அந்த டாக்குமெண்ட்டை வாங்கி அவங்க படிச்சு பாக்குறாங்க. என்ன மாப்பிள்ளை இதுல எழுதி இருக்குது, இவன் என்னமோ உளறிட்டு இருக்கிறா அப்படிங்கும்போது ஆமாத்த இந்த வீட்டை நீங்க அவனுக்கு எழுதி கொடுத்ததா கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிறீங்க, அந்த டாக்குமெண்ட் தான் அப்படிங்கிறாங்க.
இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாப்பிள்ள சொல்லிட்டு இருக்கிறீங்க, இவனுக்கு நம்ம வீட்டை வந்து எழுதி கொடுத்தன்னா இவன் என்ன கனவு கண்டானா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லத்த இதுல நீங்க நீங்க தான் கையெழுத்து போட்டிருக்கிறீங்க அப்படின்னு கார்த்தி சொல்லவும் உடனே ராஜராஜன், மயில்வாகனம், ரேவதின்னு எல்லாருமே அந்த டாக்குமெண்ட்டை வாங்கி பாக்குறாங்க. பார்த்ததுமே அவங்களுக்குள்ள எல்லாருக்குமே அதிர்ச்சி ஏற்படுது. ஆமாம்மா, நீ உங்க கையெழுத்து தான் இதுல இருக்குது, நீங்க எதுக்காக இதுல கையெழுத்து போட்டு கொடுத்தீங்க அப்படிங்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி அந்த டாக்குமெண்ட் பேப்பரை வாங்கி படிச்சு பாக்குறாங்க. படிச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு ஞாபகம் வருது, மாப்பிள்ளை நேத்திக்கு வந்து ஒருத்தங்க அதாவது பெண்களுக்காக ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்க போறோம், அதுக்கு இடம் வேணும்னு சொல்லி கேட்டாங்களா, இது அந்த டாக்குமெண்ட் பேப்பர் தான், ஆனா அதுல வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் எழுதலையே, வேற மாதிரிக்கெல்லாம் எழுதியிருந்தாங்கன்னா அதுலதான் நான் அப்படி கையெழுத்து போட்டு கொடுத்த அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே கார்த்திக்கு புரிஞ்சிருது. ஓஹோ, ரெண்டு பேரும் வந்து பித்தலாட்டம் பண்ணி தான் இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்காங்க அப்படிங்கவும் அப்ப சந்திரகலா வந்து சாமுண்டிஸ்வரிக்காக தகுந்த மாதிரிக்கு பேசுற மாதிரிக்கு அவங்க நடிக்கிறாங்க. என்ன பேசிட்டு இருக்கிறீங்க, எங்க அக்கா எதுக்காக வந்து அவ வாழக்கூடிய வீட்டை உங்களுக்கு எழுதி கொடுக்கணும் அப்படிங்கும்போது இங்க பாரு, அது உங்க அக்காட்டையும் நீ கேட்டுக்கோ, அவ எனக்கு இந்த வீட்டை எழுதி கொடுத்துருக்குறா அப்படின்னு சிவனாண்டி சொல்லவும், இங்க பாரு சிவனாண்டி, தேவையில்லாம இந்த மாதிரிக்கெல்லாம் நீ பேசிட்டு இருக்காத, நான் எதுக்காக நான் வாழக்கூடிய வீட்டை உனக்கு எழுதி கொடுக்கணும், ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிரு அப்படின்னு சொல்லவும் இப்போ போலீஸ்காரங்க வந்து சொல்றாங்க, என்ன மேடம் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, டாக்குமெண்ட் பக்காவா இருக்குது, அதுல நீங்க வந்து அதாவது எல்லாம் படிச்சு பார்த்து தானே சைன் போட்டிருக்கிறீங்க, அவருக்கு இந்த வீடை வந்து நீங்க வித்துருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது அவர் இந்த வீட்டை வந்து காலி பண்ண சொல்றாரு, அதனால நீங்க காலி பண்ணி கொடுக்கறதா நியாயம் அப்படிங்கவும் இது கிட்டதுமே கார்த்தி சொல்றாங்க, இங்க பாருங்க அவங்க வந்து ஃப்ராடு தனம் பண்ணி இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்கிறாங்க, அதனால நீங்க இப்படிலாம் சொல்லாதீங்க அப்படிங்க. அப்ப சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, ஆமா நான் அந்த மாதிரிக்கு பேப்பர்ல நான் கையெழுத்து போட்டே கொடுக்கல, நேற்றுக்கு ரெண்டு பேர் வந்தாங்க, அவங்க தான் இந்த மாதிரிக்கு வந்து வேற மாதிரிக்கு எழுதியிருந்தாங்க, நான் அதுல தான் கையெழுத்து போட்டு கொடுத்தேன் அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க சிவனாண்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க, அவங்க என்னென்னமோ பேசி உளறிட்டு இருக்கிறாங்க, நேற்றுக்கு எழுதி கொடுத்தாங்கன்னா அப்ப இதுல வந்து அப்படியே எழுதிருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமா மேடம் இதுல வந்து நீங்க சொன்ன மாதிரிக்கெல்லாம் எதுவுமே எழுதல, அவங்க சொன்ன மாதிரிக்கு தான் எழுதியிருக்குது, அதனால தயவு செய்து பிரச்சனை பண்ணாம நீங்க வந்து வீட்டை காலி பண்ணி நீங்க அவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இருக்கவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இங்க பாருங்க இவன் ஏதோ தில்லுமுள்ளு பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லவும் இது கேட்டதுமே கார்த்தி வந்து சொல்றாங்க, ஆமாத்த நீங்க சொல்றது கரெக்டு தான், நேத்தைக்கு வந்த ரெண்டு பேரும் வந்து இவன் அனுப்பிவிட்ட ஆளு தான், அதனாலதான் இதுல வந்து ஏதோ ஒண்ணு நடந்திருக்குது அப்படின்னு சொல்லும் போது அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து இது எல்லாத்தையும் வந்து எப்படி கண்டுபிடிக்க போறாங்க, அந்த ரெண்டு பேரும் வந்து கார்த்திகிட்ட பிடிபட்டுருவாங்களா, ஏன்னா அவங்கள வச்சுதான் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லா ஆதாரத்தையும் கார்த்தி வந்து கண்டுபிடிப்பாங்க. இந்த பிரச்சனைக்கு பின்னாடி வந்து சந்திரகலா இருக்கிறதையும் வந்து கார்த்தி வந்து கையங்குளமா வந்து சாமுண்டீஸ்வரி சிக்க வச்சிருவாங்களா, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.